புதுச்சேரி மாநிலத்தில் அன்னை சோனியா காந்தியால துவக்கி வைக்கப்பட்ட நூறு நாள் வேலை திட்டம் முழுமையா நடக்கிறது இல்லை. காரைக்கால்லையும் பாண்டிச்சேரியிலையும் மூணு மாசத்துக்கு முன்னாடி வேலை செஞ்ச நூறு நாள் வேலையில வேலை செஞ்ச ஏழை எளிய மக்கள், இந்த நூறு நாள் வேலை திட்டமே யாருக்கு? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு. அவங்களுக்கு நாலரை லட்சம் மேண்டேஸுக்கு சுமார் பதினஞ்சு கோடி ரூபாய் சம்பளம் போடல. இந்த மழை காலத்துல அவங்களுக்கு தொடர்ந்து மழை, எங்கேயும் வேலை வாய்ப்பு இல்லை. இந்த சூழ்நிலையில இந்த அரசாங்கம் துறையினுடைய அமைச்சர், இப்பொழுதைக்கு முதலமைச்சர் தான் இந்த துறையை வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் சம்பளம் போடல. நூறு நாள் வேலை செஞ்ச தாய்மார்கள்லாம் வந்திருக்காங்க பாருங்க. அவங்க அன்னாட சாப்பாட்டுக்கு கஷ்டப்படுற நேரத்துல அந்த சம்பளத்தை ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கறதுக்கு வந்திருக்காங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நூறு நாள் வேலை திட்டத்துல உள்ள ரூலு, அந்த அதனுடைய விதிப்படி வேலை முடிஞ்சு பதினஞ்சாவது நாள் அவங்களுக்கு சம்பளம் போட்டணும், அவங்க அக்கௌண்ட்ல சம்பளம் போயிடணும். ஆனா இது வரைக்கும் மூணு மாசம் ஆகி சம்பளம் போடல. பதினஞ்சு நாளைக்குள்ள போடலைன்னா அவங்க வட்டியோட அந்த சம்பளத்தை கொடுக்கறத மட்டும் இல்லாம அதுக்கு காரணமான அதிகாரி, காரணமா இருக்கிற அதிகாரி யாருன்னா இங்க இருக்கிறவங்கள நான் யாரையும் சொல்ல மாட்டேன். இங்க இருக்கிற பிடிஓவோ இங்க இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு ஜேஇயோ யாருமே அதுக்கு முக்கிய காரணம் இல்லை. காரணம் இவங்களுக்கு மேல இருக்காங்கல்ல secretary, secretary I A S officer, project officer, P O, அந்த அவங்க லெவல்ல அதற்கான வேலையை உரிய நேரத்தில் செய்யாத காரணமா இப்போ அந்த சம்பளம் போடாம இருக்கு. சம்பளம் கொடுத்தாதான் இந்த இடத்த விட்டு போவோம், நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு உள்ள ஊதியத்தை கொடுன்னு தாய்மார்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அவங்க முற்றுகை போராட்டம் செய்யறாங்க. அவங்களுக்கு ஆதரவா karaikal மாவட்டத்தை சார்ந்த மக்களுக்கு ஆதரவா நாங்க மாவட்ட தலைவர் மற்றும் இங்க எங்க மாநில காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் வந்திருக்கிறோம். இந்த சம்பளம் கொடுக்குற வரைக்கும் இந்தாங்க கையில காசு ஏந்திரினா ஏந்திச்சிருவோம், இல்லைன்னா கடைசி வரைக்கும் இங்கதான் உட்கார போறோம். அப்படிதானம்மா?
போக மாட்டோம், போக மாட்டோம், இந்த இடத்தை விட்டு நவர மாட்டோம்.
போக மாட்டோம்ல. அதுதான், அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம்.
எத்தனை பேர் மொத்தமா இதுல வந்து கொடுக்காம எத்தனை பேர்?
மொத்தம் நாலரை லட்சம் மேண்டேஸ், மொத்தம் பதினொன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க புதுவை அரசு. அதுல ஏழு லட்சம் பேருக்கு சம்பளம் கொடுத்தாச்சு. நாலரை லட்சம் மேண்டேஸுக்கு சம்பளம் வரல. பயனாளிகள் சற்றேறக்குறைய அறுபதாயிரம் பேர் இருப்பாங்க. காரைக்காலுக்கு மட்டும் இல்ல, நாங்க போராடுறது காரைக்காலுக்கு மட்டும் இல்ல, பாண்டிச்சேரிக்கு சேர்த்துதான்.
இது வந்து நினைச்சிருந்தா அங்கேயும் டெல்லியிலையும் ஒன்றிய அரசு பிஜேபி அரசு, இங்க இருக்கிறதும் பிஜேபி கூட்டணி அரசு. உண்மையிலேயே ஏழை மக்கள் மேல அக்கறை இருந்தா இவங்க இந்த மூணு மாசமா என்ன செஞ்சாங்க? ஏன் இதை உடனடியா அனுமதி வாங்கி கொடுக்க முடியாது? ஒண்ணு. அப்படி இல்லைன்னா ரொம்ப தாராள பகவன், ஆஹ் ரொம்ப பெருந்தன்மையான மனுஷன், ஏழை மேல அக்கறை உள்ளவர்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய முதலமைச்சர் மாநில நிதியிலேருந்து உடனடியா இந்த சம்பளத்தை கொடுத்துட்டு ஒன்றிய அரசு இதுக்கான பணம் கொடுக்கும் போது அதை வந்து மீட் அவுட் பண்ணிக்கலாம். முதலமைச்சர் நினைச்சா துணைநிலை ஆளுநரை கலந்து, மழை காலமா இருக்கு, ஜனங்க ஏழை ஜனங்க அவங்க வேலை செஞ்சதுக்கான ஊதியம் நபிகள் நாயகம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, ஒரு உழைச்சவனுடைய வேர்வை அடங்குறதுக்கு முன்னாடி சம்பளம் கொடுக்கணுங்கிறார் நபிகள் நாயகம். எதுக்கு சொல்ல வர்றேன்னா, உழைச்சவனுடைய வேர்வை அடங்குறதுக்கு முன்னாடி சம்பளம் கொடுக்கணுங்கிறது ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி விதி. இங்க ரூல்லையே பதினஞ்சு நாளா பதினஞ்சு நாளைக்குள்ள கொடுங்கன்னு சொல்லி இன்னும் கொடுக்கல. அது கண்டிச்சுதான் இந்த முற்றுகை போராட்டம்.